ஏய் கருப்பையா, இந்த பணத்தை நடவு கூலிக்காக நான் கொடுத்தேன்னு வள்ளுவமாவை பூவாய் கிட்ட கொடுத்துட்டு வா.
என்னங்க ஐயா,
யோ யோ கருப்பையா நில்லு. அந்த பணத்தை கொடு, பூவாய்கிட்ட நானே கொண்டு கொடுத்துறேன்.
வள்ளுவ வீட்டு வாசலுக்கெல்லாம் நீங்க போலாமா? அண்ணக்காரன் நான் போய் கொடுத்துட்டு வரேங்க.
ஆ, நமக்கு எல்லாரும் ஒண்ணுதான். பணத்தை கொண்டு யாரு கொடுத்தானே? பூவாய்கிட்ட சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, சொல்லிட்டு நானே கொடுத்துட்டு வந்துடுறேன். பணத்தை கொடுங்க. யாரு உள்ள?
யாரு வெளிய?
ஏய், நான் சங்கையா வந்திருக்கேன்.
அடடே, மேலுட்டுக்காரரா? நீங்க தான் வந்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. ஆமா, என்ன வேணும்?
ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வேணும்.
ரெண்டு லட்சமா? இப்பதானே ஒருத்தர்கிட்ட கொடுத்து விட்டேன்.
ஏய், போட்டிருக்க டவுஸ் ரெண்டு ரூபா பெறாது, ரெண்டு லட்சம் நீ கொடுத்தியா? கிண்டலா?
வீட்டுக்கு வரவங்க கிட்ட என்ன வேணும்னு கேக்குறதா எங்க வள்ளுவர் வீட்டு பண்பாடு.
பண்பாடெல்லாம் பழைய காலத்தோட போச்சு. இனிமே யாரு வந்தாலும் என்ன வேணும்னு கேட்காத. கேட்டா வீட்டுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருவாங்க. ஆமா, உங்க அக்காங்க
என்ன விஷயம்?
ஆ, விஷயம் இருந்தா தான் கூப்பிடுவீங்களோ? நடவுக்கு பணம் கொடுக்கணும், கூப்பிடு.
பணத்தை என்கிட்ட கொடுங்க, நானே கொடுத்துறேன்.
தம்பி, உங்கள்ட்ட கொடுத்துருவேன், ஆனா தொகை கொஞ்சம் பெருசு.
இம்புட்டு இருக்குமா?
இம்புட்டு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தானே?
ஏ, உங்க அக்கா வர சொல்லு, பண பிரச்சனை.
ம்.
பெருசுகளை சமாளிச்சிடலாம் போல இருக்கு, இந்த சிறுசுகளை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு.
வாங்க தம்பி,
வாங்க வாங்க பெருசு.
வாங்க. ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க தம்பி.
பரவாயில்லைங்க,
வயக்காட்டுல நடந்ததெல்லாம் பூவாயி சொல்லிச்சு. ஊருக்குள்ள உங்க மாதிரி ஒருத்தர் இருக்கிறதுனால தான் வயசு பொண்ணுங்க தைரியமா நடமாட முடியுது. ஆமா, ஏது இவ்வளவு தூரம்?
நடவுக்கு பணம் கொடுக்க வந்தேன்.
அப்படியா? அதுக்கு என்ன என்கிட்ட கொடுங்க, நானே கொடுத்துடுறேன்.
ஐயா, உங்ககிட்ட கொடுத்துருவேன். நீங்க எங்கேயாவது பணத்தை மறந்து வச்சுட்டு நாளைக்கு பூவாயி மத்த ஆளுங்க நடவுக்கு வரலைன்னா எங்க அப்பா என்ன திட்டுவாரு. நானே நேரில் கொடுத்துட்டேன்னா என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
நீங்களே அப்படி சொல்லும் போது சரிதான். பூவாயி, பூவாயி, மேல விட்டு தம்பி நடவுக்கு பணம் கொடுத்துட்டு போக வந்திருக்கு.
என்னப்பா
வாங்கி வச்சுக்கிட்டு வெள்ளனா வயக்காட்டுக்கு போங்க.
சூரியன் புறப்படுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? கிழக்கு வெளுக்க எல்லாரும் வந்து சேத்துல நிப்போம். பணத்தை நீங்களே வாங்கிக்கங்கப்பா.
அட, உன் கையில கொடுத்துட்டு போனா நிம்மதியா இருக்கும்னு தம்பி சொல்லுது. வந்து வாங்கிக்கம்மா.
இப்படியே எப்படி வாங்குறதுப்பா? நீங்களே வாங்கிக்கங்க.
அடே, சாணி கையோட இருக்கா, அதனால
நீங்களே கொடுத்துறேன்னு சொல்றீங்க. ம், இந்தாங்க, பாத்துங்களா?
வாங்க தம்பி.
ம். ஆ ஆ ஆ ஆ
ஐயோ, என்னாச்சு?
என்னடா முத்துவேலு, நீ எப்ப வந்த?
நீ புடவைய கீழ்ச்சிய அப்பயே நான் வந்துட்டேன். ஏங்கா உங்ககிட்ட இருக்கிறதே ரெண்டு புடவை, இது நீ இப்படி கிழிச்சு கட்டி புட்டனா அப்புறம் நீ கட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணுவ?
ஆபத்துக்கு பாவம் இல்லடா.
பாவம் பார்த்து ஆபத்து வராம இருந்தா சரி. என்ன மேல விட்டுக்காரரே, நடவுக்கு பணம் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, களை எடுக்க பணம் கொண்டு வந்தேன். நீ வேற கண்ணாடி சில்ல காலை குத்திருச்சுல்ல, பயங்கரமா வலிக்குது.
வலிக்குதா? அதுக்கு வைத்தியர் வீட்டுக்குள்ள போகணும், வள்ளுவர் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
அது கண்ணாடி சில்ல யார் எடுத்து விட்டாங்களோ அவங்களே வைத்தியம் பண்ணுனா காயம் சீக்கிரமா ஆறிடுமா. அதுக்காகத்தான் இங்க வந்தேன். உக்கால சீக்கிரம் கூப்பிடுறா.
எங்க வலிக்குது? இங்கயா?
உக்கால கூப்பிடுறா.
வாங்க வாங்க.
அக்கா வந்தோன்ன வலி ஜாஸ்தி ஆயிருச்சு.
ஏ சும்மாரா, ரொம்ப வலிக்குதே.
ஏய் டேய், நீ போய் கொஞ்சம் உப்பை எடுத்துக்கிட்டு அப்படியே கரண்டியை காய வச்சு கொண்டா போ.
ஐயோ ஆ
சரி
ஆ ஐயோ.
ஐயோ,
ஓ
நீர் கோத்துக்குச்சி, உப்பு வச்சு சுட்டா சரியா போயிடும்.
பூவாயி, உன் கையு பூ போல இருக்கிறதுனாலதான் ஊர்ல எல்லாரும் உன்னைய பூவு பூவுன்னு கூப்பிடுறாங்களா? ஆமா, நீ என்ன பூவு?
ம், காலையில கனகாம்பரம், மத்தியானம் மறிக்கொழுந்து, சாயந்தரம் ஜாதி மல்லி, ராத்திரியில அரளிப்பூ.
ஆமா, காலையிலையும் சாயந்தரமும் நல்ல பூவா சொன்ன, ராத்திரில மட்டும் ஏன் அரளிப்பூ?
அரளிப்பூனா விஷம். என்ன மாதிரி கல்யாணமாகாத ஏழை பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் ஆகுற வரைக்கும் அரளிப்பூ மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் கற்பை காப்பாத்த முடியும்.
சரி, கல்யாணம் ஆயிட்டா?
மனோரஞ்சிதம்,
ரொம்ப அழகா பேசுறியே.
இந்தாக்கா கரண்டி, கொதிக்க கொதிக்க இருக்கு.
ஆ என்னது கொதிக்க கொதிக்கவா?
பயப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாது. வாங்க வாங்க உட்காருங்க.
அதுக்குன்னு இவ்வளவு சூடாவா?
பொண்ணு ஆற வேண்டாமா? அப்ப உட்காருங்க. டேய் முத்து, காலை கெட்டியா புடி.
ஐயோ,
இப்ப வலி எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நான் வர்றேன். ரொம்ப நன்றி.
கொஞ்சம் இருங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ, என்னப்பா?
நேத்து கண்ணாடி சீலு குத்துனது எந்த கால்ல?
வலது அல்ல.
இப்ப இடது கால்ல கட்டி இருக்கு.
ஆ,
உள்ள போய் வேலைய பாரு.
நான் வரேன் பூவாயே.
இவருக்கு ரெண்டு கால்லயும் சூடு போட்டிருக்கணும்.
என்னப்பா இது, வடக்குல இருந்து நூலா வருது?
இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாரு, துண்டு வரும். அடுத்த வாரம் வேஸ்டியே வரும். தின்றா.
நூலோடு தின்னா வகுத்துக்குள்ள பனியன் ஆயிருமே.
எல்லாரும் பனியனை வெளியே போடுவாங்க, நீ உள்ள போட்டுக்க. எவ்வளவு ஆச்சு?
பனியனா?
குத்துவேன். பணம் எவ்வளவு ஆச்சு?
ஆமா, நீ என்ன காசு கொடுத்தா எப்பவும் கடன் தானே.
எழுதிக்க. இந்த வடையில போர்வை வருதா என்னமோ. அடாடாடாடாடா, முருக பக்த முத்தம்மா கிராமரா வந்திருக்கீங்க, அடையாளமே தெரியல.
ஆ,
எங்க இருந்து வர்றீங்க?
பஸ்ல இருந்துதான்.
அதான் பார்த்தனே, ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க? என்ன
அதுவா, எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலாட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன்.
கண்ணை திறங்க, பிரசாதத்தை தாங்க.
உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர்றேன், இந்தாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
அப்பனே முருகா.
கையில வேணாம், வாயில போடுங்க.
இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை விபூதி வேணும்.
பையன் யாரு?
இவனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளையா?
பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டாலே
இத போய் கருவேப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, கருவேல மரம்னு சொல்லுங்க முருகா.
ஏப்பா இதெல்லாம் சொல்ற, கிண்டல் பண்றாங்கல்ல.
ஆமா, இது உங்களுக்கு ஒரே பிள்ளை தானா?
இவனை பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டா.
தாய்ப்பாலுக்கு என்ன பண்ணீங்க?
பின்ன பார்வதியா வந்து கொடுப்பா. நான் ஒரு டெல்லி எரும மாடு வாங்கி வச்சிருந்தேன். பாலை பூரா இவன் குடிச்சிட்டான், கண்ணு குட்டி செத்து போச்சு.
ஓ, எருமை பாலை குடிச்சதுனால தான் இவ்வளவு இருட்டா இருக்காரா?
நல்ல வேளை பாலை பாதியிலே நிறுத்திட்டான். முழுசா குடிச்சிருந்தான் கொம்பு முளைச்சு வால் முளைச்சு சாணியே போட்டிருப்பான். அள்ள முடியாது.
ஏப்பா என்ன கிண்டல் பண்றியா?
அது சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ம், நல்லாவே இருந்துச்சு. நாங்க பஸ் ஏறினோமே, அந்த டிரைவர் பேரு திருமுருகன்.
கண்டக்டர் பேரு கார்த்திகேயன்.
நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு. அவ்வளவு ஏன், இந்த மூட்டையை தூக்குனாரே அவர் பேரு கூட முருகேசன்.
ஆமா, இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
முருகன் கொடுத்தது.
மூட்டையை முருகன் கொடுத்தாரா?
ம்,
அது எப்படி?
என்ன கேட்டா அங்கே கேள்ற.
அது எப்படிங்க?
எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால, அது இல்லங்க, முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க.
மைக் இருக்கும்.
அதுதான் இது.
அப்ப முருகா வரட்டுமா?
நல்லது,
ஞான பண்டிதா வரட்டுமா?
வரட்டுங்களா?
படி.
போயிட்டு வாங்க.
ஞானப்பழங்களே போயிட்டு வாங்க.
ஆமா போலாம்.
போயிட்டு வர.
ம், அவங்க போய் ரொம்ப நேரமாச்சு.
மறந்துட்டேன்.
பாத்தியாடா, ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு.
நானும் தான் உனக்கு ஒரே பையன். எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்க, ஊரை சுத்தி கடன் தான் வச்சிருக்க.
அதையாவது வச்சிருக்கேனே. புள்ளையாடா நீ, சேனக்கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி.
கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும்.
உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும், எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாயு வரும்.
அதை விடுப்பா, நம்ம பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு ஒரே வழி.
கள்ள நோட்டு அடிப்பறியா?
இல்ல, நல்ல நோட்டுக்கு வழி பண்றேன்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
என்னடா பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
ம்,
துவையிலேயே காணோம், கொண்டு வரலையா?
ஐயோ மறந்துட்டேன். நான் போய் கருப்பம்மா கிட்ட மிளகா வாங்கிட்டு வந்துடுறேன். அக்கா, இந்தாக்கா மிளகா. என்ன மேல வீட்டுக்காரர் நம்ம வீட்டு கஞ்சில சாப்பிடுறாரு?
மேல வீடு ஏழை வீடு எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். வெந்த கஞ்சில என்ன வித்தியாசம்? கொண்டா மிளகையா கொண்டா.
அண்டே மரகதா, பதினஞ்சு ஏக்கர் நிலம் ஐம்பது பவுன் நகையோட தம் பொண்ணை கொடுக்குறேன்னு உன் அண்ணன் முத்து கருப்பன் சொல்லி அனுப்பிச்சிருக்கான்.
ம்,
என்ன பண்ணலாம்?
இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? தங்கத்துக்கு நிறம் பார்க்கணுமா? எங்க அண்ணன் முத்துக்கருப்ப மகளுக்கு தான் தரம் பார்க்கணுமா?
அடடு,
கூடிய சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு பேசி முடிச்சிட வேண்டியதானே.
எதுக்கு சங்கையா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டி.
அவனை என்ன கேக்குறது? நாம பார்த்து முடிவு பண்ணா சர்தான்.
சங்கையா சாப்பிடலையா?
கேக்குறாருல சொல்ல.
சாப்பிடலீங்க.
ஏன் சாப்பிடல?
நம்ம வீட்டு சாப்பாட்டு சாப்பிடாம வள்ளுவ மக பூவாய் கொடுத்த கஞ்சியை குடிச்சிட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, பூவாய் எங்க நாத்து நடுதோ பாட்டு கேட்க அங்கேயே போயிடுறாருங்க. சின்னையா இப்ப நம்ம வயல் பக்கமே வர்றது இல்லைங்க.
நீ போட.
வள்ளுவ மகன் மேல சங்கைய ஆசைப்படுறாங்கிறத என்னால நினைச்சு பார்க்கவே முடியலீங்க.
சீனிச்சாமி, இந்த ஜோடி ஒண்ணு சேர்ந்தா எண்பது தலைக்கட்டு புரியும். எத்தனை தலை உருளுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் ஒன்ன தேடிக்கிட்டு ஓ ஊருக்கு வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஊர்ல பூவாய்க்கு ஒரு முறை மாப்பிள்ள இருக்கான்ல,
இருக்கான், அவனை ஏன் கேக்குறீங்க?
அவனை எப்படியாவது சரி கட்டி பூவாய்க்கு கட்டி வச்சுட்டா சங்கையாவுக்கு நாம பொண்ணை பார்த்து வேற இடத்துல கட்டலாம்ல.
ஓஹோ,
ஆமா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஐயோ, கடன்ல வாங்கி வச்சிருக்கேன்.
என்கிட்டே காசு கேக்குறியா? இந்தா.
கேட்க மாட்டேன், இனிமே இது உங்க கடை. அண்ணே, என்ன விட்டுருங்கண்ணே.
சீனிச்சாமி, நீ மட்டும் தடுக்காம இருந்திருந்தா அந்த பயல கூறு போட்டிருப்பேன். கூறு.
நல்ல வேலையை கெடுத்தீங்க. இந்த காளி பையன் தான் உங்க ஊரு பொண்ணு பூவாய்க்கு முறமாப்பிள்ள.
இவனா?
ஆமா, வருஷத்துல முக்காவாசி நாள் ஜெயில இருப்பான். ஜெயிலு இவனுக்கு சித்தப்பா வீடு மாதிரி.
சீனிச்சாமி, எப்படியாவது பூவாய் கழுத்துல இந்த பய தாலி கட்டணும். அதுக்கான ஏற்பாட்டை நீ தான் பண்ற.
கவலையை விடுங்க, காரியத்தை கச்சிதமா நான் முடிச்சிடுறேன்.